கதை கேட்க தயாராயிட்டிங்களா ஆர் ஆல் ரெடி டு லிசன் டு அ ஸ்டோரி இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா ஷால் விஸ் இட் டுடேஸ் பைபிள் வர்ஸ் அண்ட் அ ஸ்டோரி ஒரு தவிர ஒரு முறை செஞ்சோனா, அதை திரும்பியும் நம்ம செய்யக்கூடாது வென் we கம் a அ மிஸ்டேக் வி not நாட் it. திரும்பவும் அதை நம்ம பண்ணுறதா இருந்தால் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம்

திரும்பியும் ஒரு தப்பை செய்யறதா இருந்தால் நம்ம ஒரு முட்டாளாம் சி ஒட் த பைபிள் சேஸ் இஃப் வி ஆர் ரிப்பீட்டிங் அவர் மிஸ்டேக் வி ஆர் அ ஃபுல் தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை செஞ்சார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் வி ஆல் நோ தட் தாமஸ் ஆல்வா எடிசன் இன்வென்ட் த பல்ப் அவர் பல்பை முதல் முறையாக கண்டுபிடிச்சு அதை பொது வெளியில் காமிக்கிறதுக்காக பத்திரிகையாளர்கள்லாம் வர வச்சிருந்தாராம் ஹி வாண்டட் டு ஷோ த பல்ப் டு த பப்ளிக் ஸோ ஹீ அரேஞ்ச் ஃபார் அ ப்ரெஸ் மீட் வென் எவ்ரி ஒன் வேர் கேதர்ட் ஹி டோல் ஹிஸ் அசிஸ்டன்ட் டு பிரிங் த பல்ப் எல்லாருமே கூடின பிறகு அவர் தன்னுடைய உதவியாளரை அந்த பல்பை எடுத்துகிட்டு வர சொன்னாராம் உதவியாளர் அது எடுத்துகிட்டு வந்துடும் போது திடீர்னு கை தவறி அந்த பொருள் கீழே விழுந்து எல்லாமே உடஞ்சிருச்சு When the helper was bringing it, suddenly it slipped from his hand and everything was broken. Edison கோப்படவே இல்லா. இன்னுற்னால் நாய் இதை சொல்லரை அப்டின் சொல்லி எல்லாரியும் அனுப்பட்டாரு. Edison did not get angry. He said that another day I will make this announcement. Everyone went. சிலனாட்களுக்கு பிரகு திரமியும் அவர் எல்லா பத்ரிக்கே அலரியும் வரவைச்சாரு. ஆஃப்டர் ஃபியூ டேஸ் அகைன் ஹீ கால்ட் ஆல் த ப்ரெஸ் பீப்புள் மறுபடியும் அதே உதவியாளரை அந்த பொருளை எடுத்துகிட்டு வர சொன்னார் அகெயின் ஹீ செட் த சேம் அசிஸ்டன்ட் டு பிரிங் த பல்ப் அவர் கண்டுபிடிச்ச பல்பை அவர் வெற்றிகரமாக பொதுக்கு காமிச்சிட்டாரு ஹீ டிஸ்பிளே ஹிஸ் பல்ப் வெரி சக்ஸஸ்ஃபுல்லி டு எவ்ரி ஒன் தெர் வாஸ் எ கொஸ்டின் ஃப்ரம் த ப்ரெஸ் அப்போது பத்திரிக்கையாளர்கள் அவர்கிட்ட கேட்டாங்க ஏற்கனவே நீங்கள் இதே உதவியாளரால் தான் நீங்கள் ஒரு பொருளை இழந்தீங்க எதுக்கு மறுபடியும் அவரையே இதை செய்ய வச்சிங்க தயாஷ் ஆல்ரெடி யூ லாஸ் த ஃபர்ஸ்ட் சாம்பிள் பிகாஸ் ஆஃப் த சேம் ஹெல்பர் ஒய் ஆர் யூ மேக்கிங் த சேம் பர்சன் ஹெல்ப் யூ அகேன் அதுக்கு எடிசன் சொன்னாரா ஏற்கனவே நடந்தது ஒரு விபத்து அவர் தெரியாமல் செஞ்சிட்டாரு Previously what happened was an accident. He did not do it on purpose. I know that he will be more careful than the first attempt. That is why I asked the same person to bring the sample. அப்படிதான் தான் நம்மளும் இருக்கணும் ஒரு தவறு செஞ்சால் அதை அடுத்த முறை திருத்திக்கணும் வி ஆல்சோ ஹாவ் டு பி லைக் தட் வென் வி கம் இட் அ மிஸ்டேக் வி ஹாவ் டு கரெக்ட் த நெக்ஸ்ட் டைம் அடுத்த கதையில் சந்திப்போம் லெட் அஸ் மீட் த நெக்ஸ்ட் ஸ்டோரி